ஓம் கிரௌஞ்சதாரிணே நமஹ. ஓம் ஓம் சுப்பிரமணியாய நமஹ. ஓம் ஓம் குஹப்ரியதாய நமஹ. ஓம் ஓம் பிரம்மண்யாய நமஹ. ஓம் ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஜெயந்திநாதர் சுவாமி நக நானாவித பரிமள மந்திர புஷ்பாணியும் சமர்ப்பயாமி.
கைலாய வரதனை ஒரு நொடியில் வலம் வரும் கமலபதனோம். இந்திரமயிலேறி மகாசூரனை வென்று வரும் நிறைந்த பதனோம். இந்திராதி தேவரும் மகாமுனியோர்களும் தொழுது போற்றும் அடியினகளோம். வேடிச்சே குண்டத்தில் நின்றுலவும் பாதாரவிந்தனோம். வேத வேதாந்தத்தில் நின்றுலவும் பாதாரவிந்தனோம். 60 முக்கோடி ரிஷிகளும் தொழுது போற்றும் அடியினகளோம். ஆடி வரும் பச்சை மயில் மீதில் வரும் அடியினகளோம். திருமுடி அழகும் திருநுதல் அழகும் திருநயனத்தழகும் செங்குழல் கடியழகும் செவ்வாய் அழகும் குருமணி வைர தண்டத்தழகும் குழாவிய புய அழகும் குருமணி வைர தண்டத்தழகும் குழாவிய புயவழகும் கோலப்புரிநூல் மார்பத்தழகும் கூர்வேல் கையழகும் பருமணி மாலை தொடக்கி அழகும் ரத்ன பதக்கம் எடுத்த அழகும் பருமணி மாலை தொடக்கி அழகும் ரத்ன பதக்கம் எடுத்த அழகும் பரிவட்டத்தழகும் கிருபை தங்கிய பாதாம்புய அழகும் தருவலர் உலகிய தருணிய செந்தில் ஸ்ரீ ஜெயந்திநாதர் சன்னதி அழகும் கண்டவர் அண்ட tamil கரை ஆகுவரே. சரவணபவ ஷண்முகத்வாதசாட்சோம் தாரகாவன நிகிரகோம் சித்திரமயூர வாகனாரூட குக்குடத்வஜாலங்காரோம் ஹரியயன் விழிதுளும் ஹரன் அருள் மைந்தோம் அசுரர்கள் பொடிபட அகில் விடுகந்தோம் குருபர சரவண பவ குகதுங்கோ குரமகள் மருவிய ஸ்ரீ ஜெயந்திநாத சண்முக குமரபடங்கோ பஞ்சாங்கம் அவதாரியோ.
शुभमस्तु धन्यं तदेव लग्नं तन्नक्षत्रं तदैव पुण्यमहः। ॐ करणस्य यथाशक्तिः श्रीसुब्रह्मण्यप्रान्नमस्क्रियते। शुभमस्तु। अद्य उदयगिरिमार्ताण्डमण्डलोदयादुपरि श्रीविश्वावसुनाम संवत्सरम् ஐப்பசி மாதம் 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, பஞ்சமி 53 நாழிகை, கேட்ட நட்சத்திரம் 8 நாழிகை, சோபன நாம யோகம் 1 நாழிகைக்கு மேல் அதிகண்ட நாம யோகம், பவகரணம் 21 நாழிகை. நாளை 10ஆம் தேதி திங்கட்கிழமை, சஷ்டி 56 நாழிகை, மூல நட்சத்திரம் 13 நாழிகை, அதிகண்ட நாம யோகம் 1 நாழிகை, கௌலவகரணம் 24 நாழிகை.
तिथेश्च श्रियमाप्नोति वारात् आयुष्यवर्धनं नक्षत्रात् हरते पापं योगात् रोगनिवारणं करणात् कार्यसिद्धः स्यात् पञ्चाङ्कं फलमुत्तमं पञ्चाङ्कं पठ्यते नित्यं श्रोतुमिच्छन्ति ये नराः अग्निष्टोमफलं तेषां गङ्गास्नानं दिने दिने। शुभमस्तु। पञ्चाङ्गफलसिद्धिरस्तु। नित्यगङ्गास्नानफलसिद्धिरस्तु। राजा धार्मिको विजयी भवेत्। सर्वे जनाः सुखिनो भवन्तु। समस्तसन्मङ्गलानि भवन्तु।
ध्यायेत् षण्मुखमिन्दुकोटिसरसं रत्नप्रभाशोभितं पालार्कतिथिषट्किरीटविलसत्केयूरहारान्वितो कर्णालमितकुण्डलप्रविलसत्कण्ठस्थलाशोभितं काञ्ची कङ्कण किङ्किणीरवयुतं शृङ्गारसारोतयो ध्याये दीप्सित सिद्धिदं शिवसुतं श्रीद्वादशाख्यं गुगं खेडं कुक्कुडमङ्कुशञ्च वरदं भासं धनुश्चक्रगो वज्रं शक्तिमसीचशूलमभयं तो प्रहृदं षण्मुखं देवं चित्रमयूरवागणगदं चित्राम्बरालङ्कृतो அன்று கோடியிலுள்ள பிரம்ம விட்டு புக்கள் வந்தஞ்சலி சித்தம் சமூகம் ஐராவதம் ஏறு வெகோடிந்தர் மண்ணடி பராகும் சமூகம் என் திசை கடவுளாம் தேவேந்திரன் அக்னி யமன் நிருதி வருணன் வாயு குபேரன் ஈழானியன் என்று பொழுது பிரதாபத்மகாம் தொண்ட மகாதேவன் பபுத்பவன் ஜாபாலே சங்கரர் கூடி நின்று அமுதேகினார். தொண்ட நரவண்டு 11 கோடி ருத்திரர் சோத்திரம் செய்யும் சமூகமாம் சுந்தர பந்தர செந்தினில் செந்தில் ஆண்டவர் சமூகமே. சரவணபவத்வாதசாக்கோம் தாரகாவண விக்கிரகோம் சித்திரமயூர வாகனாரூடோம் குக்குடத் வஜாலங்காரோம் பராக சுவாமி பராகு வள்ளி தேவசேனா சமேத ஜெயந்திநாத சுவாமி பராசு தேவாரம் வழிபாடோம்.
நின்கடம்பனை பெற்றவள் பங்கினன் தென்கடம்பை திருக்கர கோயிலா தன்கடன் அடியேனையும் தாங்குதல் தன்கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடு கடல் பணி செய்து கிடப்பதே பணி செய்து கிடப்பதே பணி செய்து கிடப்பதே.
திருவாசகம் வழிபாடும்.
குறைவிலா நிறைவே கோதிலா மூதே ஈரிலா கொழுஞ்சுடர் குன்றே மறையுமாய் மறையில் பொருளுமாய் வந்தல் மனத்திடை மன்னிய மன்னே சிறை பெறா நீர் போல் சிந்தை வாய்ப்பாயும் திருப்பெருந்துறையூரை சிவனே இறைவனே நீயல் உடல் இடம் கொண்டாய் இனி உன்னை எல் நிறக்கேனே.
திருசைப்பால் வழிபாடும்.
ஒளிவளர் விளக்கே உழப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே வெளிவளர் பளிங்கின் திரள் மணி குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே அணிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் ஆடரங்கா தெளிவளர் தெய்வ கூத்துகந்தாயை தொண்டனேன் விளம்புமா விளம்பே.
திருப்பல்லாண்ட வழிபாடும்.
மன்னுகதில்லை வளர்கணும் பத்தர்கள் வஞ்சகர் போரகல பொன்னிசை மண்டபத்தில் உள்ளே புகுந்து புகணி எல்லாம் விளங்க அண்ணனடை மடவாளுமைக்கேன் அடியனுக்கு அருள் புரிந்து பின்னே பிறவி அறுக்க நெறி தந்த பித்தர்க்கு பல்லாண்டு கோருதுமே.
திருப்புராணம் வழிபாடும்.
கற்பனை கடந்த சோதி கருணையும் உருவமாகி அற்புத கோலம் நீடி அருள்மறை சிறப்பில் மேலாம் சிற்பிறவி யோகமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்குளம் நடம் செய்கின்ற பூங்கடல் போற்றி போற்றி.
வள்ளிநாதமமேய மாத்தியமவளம் தேவசேனாபதிம் காருண்யாமிருதாகரம் பரசிவம் ஸ்கந்தம் மயூராசனோ நித்யம் சத்யம் அனந்தமேகமயில ஈசன் ஜெகன்மோகனம் சுப்பிரமணியமஜஸ்ரம் தம் சக்திங்கஸ்தம் பஜே. பூவுலகினில் கோடி சூரியன் உதித்தன்ன புலவிதரும் ஒரு திருமுகம். பூவெடுத்து அனுதினம் பூஜை செய்பவருக்கு ஒரு திருமுகம். மேவுமுறை நால்வேதம் முறையுடன் மேல் வேள்வி விளங்கவர் ஒரு திருமுகம். நற்பனவ வெற்றுண்மை தாதையருக்கு உபதேசிக்கவர் ஒரு திருமுகம். மாவடிவதான சூரனை வென்று தேவர் சிறை மாற்றவர் ஒரு திருமுகம். மலை மீதினில் ஏறி வேடவர்கள வள்ளியை மனமுணரவர் ஒரு திருமுகம். சேவலரான ஆறுமுகராயர் தெருவீதிகள் வரும் ஜம்பன் ஜப்பரத்தில் சேவை செய்தவர் அமிர்தாம் என இப்பூமி செய்தனில் வரம் பெறுவரே. வராக சுவாமி வராக திருப்போ வழிபாடோம்.
நிறை மதி முகம் எனு ஒளியாலே நெற்றி வெளிகன எனும் நிகராலே உற உகுல் மடவர்கள் உறவாமோ உணர்திரு வடியினை அருள்வாயே. மறைப்பயில் அரி திரு மருகோனே, மறைப்பயில் அரி திரு மருகோனே, மறுபல சூரர்கள் குலகால குரமகள் தனை மனம் அருவோனே, குரமகள் தனை மனம் அருவோனே, குருமலை மருவிய பெருமாளே, குரமகள் தனை மனம் அருவோனே, குருமலை மருவிய பெருமாளே, குருமலை மருவிய பெருமாளே, குருமலை மருவிய பெருமாளே.
யதா சந்நிதானம் கதா மானவாமே பவாம் போதிபாரம் கதாஸ்தே ததைவ இதி வஞ்சயன் சிந்து தீரே யதாஸ்தே தமிழே பவித்ரம் பராசக்தி புத்ரோ மகாம்போதிதீரே மகாபாபச்சோரே முனீந்திரானுகூலே சுகந்தாக்கியசைலே குகாயாம் வசந்தம் சுபாசாலசந்தம் ஜனாத்ரிம் கரந்தம் ஸ்ரயாமோ குகந்தோ குமாரேசசூனோ குகஸ்கந்தசேனாபதே சக்திபாணே மயூராதிரூடோ புலிந்தாத்மஜா காந்த பக்தாத்திகாரின் பிரபோதாரகாரே சதா ரக்ஷமாந்தோ. சிவம் சிவகரம் சாந்தம் சிவாத்மானம் சிவோத்தமோ சிவமார்க்க பிரணேதாரம் பிரணதோஸ்மே சதா சிவோ. உமா கோமலகஸ்தாப்ஜ சம்பாவிதலலாடியோ கிரண்யம் குண்டலம் வந்தே குமாரம் புஷ்கரஸ்ருஜோ மயூரவாகனாரூடம் மகாதேவசுதம் குகோ சக்திபாணேதரம் வந்தே சர்வகாரியார்த்தசித்தயே. ஷடானனம் குங்குமரக்தவர்ணம் மகாமதிம் திவ்யமயூரவாகனம் ருத்ரஸ்ய சூனம் சுரசைன்யநாதம் குகம் சதா சரணமகம் பிரபத்யே. சிந்தூராருணமிந்து காந்திவதனம் கேயூரகாராதிபிகே திவ்யைராபரணை விபூஷிததனாம் சொர்க்காதிசௌக்கியப்பிரதாம் அம்போஜாபயசக்தி குக்குடதராம் திவ்யாங்கராகோஜ்வலம் சுப்பிரமணியமுபாத்மகே பிரணமதாம் இஷ்டார்த்தசித்திப்பிரதோ ரத்னசிம்ஹாசனாதீஸ்வரோ வீரதண்டய பிரதாபோ அனவரத தியான தேவேந்திர போஜித சனராரவிந்தோ குக்குடத்வஜலங்காரோ சரவணபவ ஷண்முகத்வாதசாட்சோ தாரகாவன நிகிரகோ சித்திரமயூர வாகனாரூடோ பராகே சுவாமி பராகே வள்ளி தேவசேனா சமேத ஜெயந்திநாத சுவாமி பராகே ஆசீர்வாத பிரியோ ஆசீர்வாதம் அவதாரயோ.
हरिः ॐ। स्वस्ति प्रजाभ्यः परिपालयन्तां न्यायेन मार्गेण महीमहीषाः। गोब्राह्मणेभ्यः शुभमस्तु नित्यं। लोकाः समस्ताः सुखिनो भवन्तो महान्तो अनुगृह्णन्तु। काले वर्षतु पर्जन्य पृथिवी सस्यशालिनी तेषोऽयंशो परिहितो ब्राह्मणाः सन्तु निर्भयाः। स्वस्ति मन्त्रार्थाः सत्याः सबलाः सन्विजि भवन्तो महान्तो अनुगृह्णन्तु। अस्य स्वामिनः श्रीपूजा विधिना भगवान् मन्त्रलोपे तन्त्रलोपे क्रियालोपे द्रव्यलोपे काललोपे नियमलोपे श्रद्धालोपे सत्यपि सर्वं यदोक्तं यदा शास्त्रा अनुष्ठितं साङ्गं व्यासनिमोन्दो महान्तो अनुगृह्णन्तु।
अस्य स्वामिनः सप्तसागर सप्तकुलाद्र सप्तद्वीप परिमण्डित भूमण्डले 50 कोटियोजन विस्तीर्ण जम्बूद्वीपः तत्राप्युत्तम मार्सपञ्चाशद्देशे स्वपि अनेक कोटि सुरालय मण्डित भूसुरालय मण्डित सेतुप्रदेशे तस्मिन् अपरिमित सुब्रह्मण्यालय विबुध कोटि सङ्कीर्ण सिन्धुतीरस्थलानि सर्वोत्तमानि एतेषु परमहित वैभवं साक्षात् देवसेनापति निवासभूतं सहस्रवदनैनापि सहस्रकोटियैरपि वर्णयुतम् असख्यमवाङ्मानसगोचरमध्यद्भूतवैभवम् अनाद्यन्तं किञ्चिदस्थलं भूयासुरिबोन्दो महान्तोऽनुगृह्णन्तु। अस्य स्वामिनः श्रीमदस्य पीडावूर्ध्वगूर्सपर्यन्तस्थानेषु भूमिदेवी श्रीदेवी गायत्री सावित्री सरस्वती ब्रह्मा विष्णु रुद्र ईश्वर सदाशिव पराशक्ति आदिशक्ति इच्छाशक्ति ज्ञानशक्ति क्रियाशक्ति सूर्य सोमाग्निऋषि ब्रह्मेन्द्र उक्षागोपति शृङ्गिनन्दी वृषपति वृषाणि सङ्गकर्ण मगोदरादि समस्त देवता सान्निध्यं भूयासुनिबोन्दो महान्तोऽनुगृह्णन्तु। अस्य स्वामिनः यागशाला पाकशाला गोशाला गजशाला वादीशाला वाद्यशाला सर्वेशाला द्रव्य परिपूर्ण भूयासुनिबोन्दो महान्तोऽनुगृह्णन्तु। अस्य स्वामिनः साङ्ग्याल पूजाभिषेक मकन्यास ज्ञानपुरसर एकादश रुद्राभिषेक वैदिक चैवीक प्रणव नवक चमक श्रीसूक्त पुरुषसूक्त आरुद्रा सूक्त पंचसान्धि गोससान्धि त्र्यम्बक पंचाक्षरं व्योमव्यामि भवनमन्त्र भोणतत्व कलामन्त्र शैदैच्च नानामुप्रमाण पूजोपकरण द्रव्येषु श्रीमहागणपति जयन्तिनाथ कुमर विडङ्ग सर्वमूल बेर उस्तोमूर्ताश्च अभिषेक परम्परा सिद्धिर्भूयासुनिबोन्दो महान्तोऽनुगृह्णन्तु। अस्य स्वामिनः गन्धतैलाभ्यङ्गोत्वरतनगसफलसार भीष्टामलग रजन्या अभिषेक गूर्सेर संपृश्य बिम्बपीठ जलाभिषेचन नालिके रोदक परिमल द्रव्योदक गन्धोदक पुष्पोदक अन्ना अभिषेक शृङ्गोदक सहस्रदारोदक हिमदोय गङ्गाजल श्रवण कलशोदक सामान्यार्घ्य विशेषार्घ्य सुप्त शीतलोदक अङ्गोत्वर्तनान्दं स्वस्ति भूयासुनिबोन्दो महान्तोऽनुगृह्णन्तु। अस्य स्वामिनः पंचगव्य पंचामृत क्षीरसर्पी तदिमधु चक्करा इक्षुसारा बलसार चौत्रनालिकेर परिमल द्रव्य सन्त्रोदे दैलाभ्यन्त पूजाश्रमण परम्परा सिद्धिर्भूयासुनिबोन्दो महान्तोऽनुगृह्णन्तु। अस्य स्वामिनः ध्यान आवाहनादि पूजा अलंकृत दिव्य वस्त्रोपवीत दिव्य गन्धानुलेपन हेमभट्ट मकुटकुण्डल कारकेयूर नूपुरत्नाभरण कर्णभूषण शिवशिखामणि परिष्कृत कनक विराजित धनुलता प्रकाश सर्वमाल्या अलंकारार्चित तत्त्वत्रयार्चित जीवन्यास मुद्रादर्शन धूपदीप नित्याज्ञ नित्योस्तव षण्डेश्वरान्तं शाङ्गोपाङ्ग प्रत्याङ्गादोपक्षार परम्परा सिद्धिर्भूयासुनिबोन्दो महान्तोऽनुगृह्णन्तु।
அஸ்ய சுவாமினக கதலிக்ரமூக விதானத்வஜ பதாகதோரண நானாவித தீபமால்யா சந்தனா அலங்கிருத காரகேயூர ரத்ன குண்டலாபர்ணானி விசித்திர வஸ்திராணி அநேக நானாவித மால்யா அலங்கிருத புஷ்பமாலாபி அலங்கிருதைः பில்வ சரசகஸ்ரபத்ர ஆதார சக்தியாதி ஆவரண சைர சம்பூஜிதம் யதோக்தம் யதா சாஸ்திரா அனுஷ்டிதம் சாங்கம் புயாசுரிவோந்தோ மகாந்தோ ந கிருஹந்து. அஸ்ய சுவாமினக அதிதவள குங்குமாயமான நவகோடி மல்லிகாஹார முக்தாஹார கௌசேய விராஜித கனககச்சித முகரவரணிகர பரிசோபாயமான சிம்மமுக சரபமுக கனக கண்ட மண்டித நவரத்ன மணிகச்சித தப்தகாஞ்சன கனக மயூரவாகன ரதகஜ துரகவாகனாதி சம்யுக்த அநேக நவரத்ன சிம்ஹாசனாதி சிபிகாஸ்திர முனி ஹிருதேஸ்திர அபகஜிர சந்திரமண்டல ஸ்வேதக்ஷத்ர உபே சாமர பாலவயன சகல பிருதாரி விராதர ஸ்ரீபோந்தோ மகாந்தோ ந கிருஹந்து. அஸ்ய சுவாமினக பாத்யாச்ச முடாரிய தூப தீப நேத்திர பில்வ சதுர்முக பஞ்சஹாரத்தி ரததீப நக்ஷத்திர தீப கமடதீப கந்தர்ப்ப தீப புருஷாமிருகதீப மயூரதீப விருஷபதீப நாகதீப பஞ்சபிரம்மதீப பூர்ணகும்பதீப பஞ்சஜனதீப நீராஞ்சன தீப தூர்வா பஸ்ம தர்ப்பண சத்திர சாமர தாளவிருத்தவயன மந்திர புஷ்ப ஸ்தோத்திர பார நிருத்தகீத வாத்திய பிரதட்சிண நமஸ்கார ஜப நிவேத்யாந்தம் பரம்பரா சித்திரிபுய ஸ்ரீபோந்தோ மகாந்தோ ந கிருஹந்து. அசிய சுவாமினக மத்தள படக பேரி ஜல்லரி மல்லரி சங்க காகல பூரி ஏகதாள பேரி வாத்திய அகர்மியா கிரி நடிவாத்திய கிக்கிடி குங்குள வாத்திய கரடி சௌண்ட வாத்திய மல்லகி விதால வாத்திய கும்ப பஞ்சமுகி வாத்திய வீணா கிண்ணர கிம்புருஷ ருத்ர வீணா முகவீணா வாயு வீணா தம்புரு வீணா நாரத வீணா காந்தர்வ வீணா வீணா வேணு மிருதங்க அநேக நானாவித வீணா கஸ்தக்ரியா தந்திர நானாவித வாத்திய நிபிடீகிருத்தம் புயா ஸ்ரீமோந்தோ மகாந்தோ ந கிருஹந்து. அஸ்ய சுவாமினக பிராகாரா சர்வேபி வாஸ்துமுகாயாம் விவித ரதவாகன தடாகாராமநந்தன வன உத்யான வனாச்ச சர்வே சந்தன ரக்த சந்தன அசோக பாரிஜாத மந்தார ரக்த மந்தார பனசபாடல சௌத்திர நாளிகேர பூக புன்னாக விகுல சம்பகா ஜாதி மல்லிகா கரவீர ஸ்வேதார்க்கதுத்தூர நந்தியாவர்த்த ஸ்ரீயாவர்த்த குமுத ரக்த குமுத கர்ணீகார கல்கார நீலோத்பல சதபத்ர சகசிரபத்ர ஆம்ரகல்ப விருக்ஷாக்யாபிதான புஷ்ப விருக்ஷ விபூஷிதாः பியாஸ்ரீமோந்தோ மகாந்தோ ந கிருஹந்து. சேதுப்பிரதேசே தட்சிணபூம்யாம் ஸ்ரீகந்தமாதன பர்வதே ஸ்ரீ ஜெயந்தி க்ஷேத்ரே ஸ்ரீவல்லி தேவசேனா அம்பா சமேத விசாகா நக்ஷத்ரே துலாராசூ ஜாதஸ்ய ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினக அநேக பூஜா விதினா பகவான் தீபாராதனே புயாசுதி போந்தோ மகாந்தோ ந கிருஹந்து.
கலத்தா திருசுந்தர பக்த ஜனானாம் சேம தைரிய தைரிய வீரிய விஜய அபய ஆயுள் ஆரோக்கிய ஐஸ்வர்யானாம் அபிவித்தியர்த்தம் சுப்பிரமணிய சுவாமின அனுக்கிரக கிருபா கடாட்ச சித்தியர்த்தம் மம அந்யோன்ய ஐக்கிய பிராப்த சித்திகி பூயாத்ரி போந்தோ மகாந்தோர் அனுக்கிரக நந்தோ. ஆலயத்தக்காரனாம் பூராடா நட்சத்திரே தனுராது ஜாதேசிய அருமுருகன் நாமதேசிய தனகனக வத்து வாகன லட்சுமி கடாட்ச வீசன ஈசனம் பூயாத்ரி போந்தோ மகாந்தோர் அனுக்கிரக நந்தோ. ஆலய இணையாலய நிர்வாக அதிகாரியாக ஜென்ம நட்சத்திரே ஜென்மராது ஜாதேசிய ராமு நாமதேசிய சத்ரவாக விண்ணகேசாக சின்னா பின்னபலாக மானாக யதாயாம் பூயாத்ரி போந்தோ மகாந்தோர் அனுக்கிரக நந்தோ. லோகக்ஷேமார்த்த அஸ்மின் கிராமே வர்த்தமானானாம் சர்வேஷாம் மகாஜனானாம் அதனவதான் தனாவாபி அபுத்திரவதான் சுபுத்திராவாபி சகல ஐஸ்வர்ய பிராப்த சித்திகி சகல காரியதாக அனுகூல்ய சித்திகி பூயாத்ரி போந்தோ மகாந்தோர் அனுக்கிரக நந்தோ. சர்வே ஜனகா சுகினோ பவந்தோ, சமஸ்த சன்மங்களானி பவந்து, உத்தரோத்தராபிரத்தோ உத்தரகர்மண அபிவித்திரத்தோ.